Welcome to Saipappy kitchen. Today நல்லா டேஸ்ட்டாக முட்டை இடியாப்பம் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. இதுக்கு நான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ இடியாப்பம் மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக சால்ட்டு, நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி நல்லா கையில் ஒட்டாமல் சப்பாத்தி மாவு மரத்துக்கு நல்லா பிசைஞ்சு இதே போல் எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் இடியாப்பம் அச்சு போட்டு அதுக்கப்புறம் இதை ஒவ் ஒவ்வொரு அடசலாக இட்லி பானையில் வேக வச்சு எடுத்து உதுத்த ஆற வச்சுக்கிங்க. இதை பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும் எல்லாமே. இதே மாதிரி எடுத்து ஒவ்வொரு அடசலாக எடுத்து வச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு எட்டு வரமிளகா, ஆறு பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுங்க. தனி மிளகாத்தூள் போடுறதுனால அந்த விதை அரைப்படும். அதுக்கப்புறம் உதுத்துட்டு வேக வச்ச அந்த இடியாப்பத்து கூட அந்த மசாலாவை காரத்தை அந்த மாதிரி பரட்டி எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் தனியாக வானலில் ஒரு நாலு முட்டையை லைட்டாக உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுங்க. இன்னொரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, மூணு பச்சை மிளகா, ஒரு பழத்தக்காளியாக போட்டு நல்லா கொத்தி விட்டு வதக்கி விட்டு இந்த மசாலா தடவின இடியாப்பத்தை போட்டுட்டு நாலு முட்டை நல்லா பொரித்து வச்சோம்ல அதையும் இது கூட போட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். திருப்பி அகைன் கொஞ்சம் உப்பு போட்டு மல்லித்தழை போட்டு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.